ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். ஆம் பிரியமானவர்களே, சமாதானத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில அறிவுறுத்துகிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நமது ஆண்டவராகிய கர்த்தர் சமாதானத்திற்கு அதிபதி, சமாதான பிரபு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எப்பொழுதும் யாவரோடும் சமாதானமாய் இருக்க பிரயாசப்படுங்கள். கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது, உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். எப்படி எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருப்பது? சுலபமான வழியை நான் உங்களுக்கு வேதத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறேன். முதலாவது, எல்லோரையும் நேசியுங்கள். அன்பு சகல பாவங்களையும் திரளான பாவங்களையும் மூடி போடுமா. நீங்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டீர்களானால், அதுவும் எல்லாரையும் நேசிக்க ஆரம்பித்து விட்டீர்களானால், அவர்களுடைய தவறுகள், அவருடைய மீறுதல்கள் மூடி போடப்படும். ஆண்டவராகிய இயேசு நம்மை நேசித்தபடியினாலே நம்முடைய பாவங்களை பாராதபடிக்கு அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நேசிக்கிற தம்முடைய அன்பினாலே கிருபையாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுகிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் உண்டோ அத்தனை தூரம் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்மை நேசித்ததினாலே. நீங்களும் அன்பு கூர்ந்து பாருங்கள், எல்லாரோடும் உங்களால் சமாதானமாய் இருக்க முடியும். இரண்டாவது, மற்றவருடைய தப்பிதங்களை மன்னித்து விடுங்கள். மன்னித்தல் தேவ சாயலை உங்களில் வெளிப்படுத்திவிடும். மன்னித்தல் நிச்சயமாக எதிராளியை கூட உங்களோடு சமாதானமாய் வரும்படி செய்துவிடும். இயேசு கிறிஸ்து தன்னை குத்தினவர்களும் தனக்கு விரோதமாய் செய்த ஒவ்வொருவரையும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அவர்கள் எல்லாருடைய மன்னிப்புக்காக பிதாவினிடத்திலே மன்றாடினார். நீங்களும் அதை செய்து பாருங்கள்.
உங்கள் எதிராளி கூட உங்களிடத்திலே சமாதானத்திற்கு வருவான். நீங்கள் எல்லாரோடும் சமாதானமாய் இருக்க முடியும். மூன்றாவது மிக முக்கியமான காரியம், பழையவைகளை மறந்து விடுங்கள். கடந்து போன காரியங்களை நினைவு கொள்ளும்போதுதான் அல்லது நினைவுபடுத்தி பார்க்கும்போதுதான் சமாதான குறைச்சல் ஏற்படும். யார் உங்களுக்கு விரோதமாய் என்ன செய்திருந்தாலும் மன்னிக்கிறதோடு மாத்திரமல்ல, அதை மறந்து விடுங்கள். நிச்சயமாய் உங்கள் எதிராய் செய்தவர்கள் கூட உங்களுக்கு நண்பனாகவே தெரிவான். நீங்களும் அப்படிப்பட்ட காரியத்தை செய்து பாருங்கள். ஆண்டவர் நம்முடைய குற்றங்களை மன்னிக்கிறவர் மாத்திரமல்ல, மறந்து விடுகிறார். ஆகையினால்தான் நாம் இன்றளவும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். இந்த மூன்று காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். தீமைக்கும் நன்மை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே பூரண சமாதானம் உண்டாகும். கேட்ட வசனத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள், அன்பு கூறுங்கள், மன்னித்து விடுங்கள், பழையவைகளை மறந்து விடுங்கள். கட்டாயம் உங்கள் சமாதானத்தை ஒருவராலும் எப்பொழுதும் எடுத்து போட முடியாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியே நாங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக, சமாதான பிரபுவாகிய உம்முடைய பிள்ளைகளாய் எப்போதும் ஜீவிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்பு, மன்னிக்கிற குணம், பழையவைகளை மறக்கிற சுபாவத்தை எங்களுக்கு கொடுத்து உம்மை போல எங்களை மாற்றுவீராக. இந்த நாள் ஒரு சமாதானத்தின் நாளால் எங்கள் வாழ்க்கையில் காணப்பட ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சமாதானத்திற்காக எதையும் இழக்கலாம். ஆமேன்.